சேது பதினாடு சேது பதினாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு. என் நார பறக்காது நார பறக்காது நார பறக்காது 48 மடை கண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில என் கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் எங்க பொன்னழகி வாசலுக்கு நீ விளையாடி வரணுமடா, விளையாடி வரணுமடா. உங்களுக்கு அருவா பாழ வாழங்குது, கருப்பனுக்கு ஆவேசம் அருளு பொங்குது, உங்களுக்கு கொலவ ஈடி மோளங்குது, என் பொன்னழகி கோபுரங்கீடு கீடுங்குது.
அது பாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருளு பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
ஐயா வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கை வீடிச்சு, வெள்ள நல்ல
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கைப்பிடிச்சு
ஐயா வேகமாக வாராரங்கு எங்க அரண்மனை கருப்பசாமி.
வேகமாக வாராரங்கே. அருவாப்பாள வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருளு பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
ஐயா கோண கொண்ட போட்டிருப்பான், கொண்டு வருவ பிடித்து நிப்பான், கோண
கோண கொண்ட போட்டிருப்பான் கொடு வருவ பிடித்து இருப்பான்
கிழக்கு முகம் பார்த்து நிப்பான், அவ கேட்ட வாரம் கொடுப்பான்.
கிழக்கு முகம் பார்த்து இருப்பான். அது பாப்பால பழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
ஐயா ஏமா நல்ல சாமத்திலே எலகுழுங்கா நேரத்திலே
ஏம நல்ல சாமத்திலே இளங்குழுங்கா நேரத்திலே எல்லை விட்டு எழுபவரே அருவாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
எல்லை விட்டு எழுபவரே, ஏழு உலகத்தை காப்பவரே. வாயா கருப்பா.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
ஐயா சந்தனத்து பொட்டழகா சாந்தி தருவோம் பேரழகா,
சந்தனத்து பொட்ட அழகா சாந்தி தரும் பெற அழகா
சந்தனத்து பொட்டழகா சந்தனத்து பொட்டழகா சதுராடி வந்திடடா.
அது வாப்பால பழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
ஐயா என் சப்பானி சடையாண்டி இங்கு வாராரா, என் விரிச்ச தலையுடையான் என் அப்பன் முனியாண்டி இங்கு வந்து நிற்கிறாரா, என் கோண கொண்ட போட்ட ஐயனார் அவர் வாராரா, என் கோச்சட முத்தையா அவர் வாராரா, என் நிறைகுளத்து ஐயனார் அவர் வாராரா, என் பூங்குளத்து மாடசாமி அவர் வாராரா, எங்க தேனூர் எல்லை காத்து நிற்கும் கட்டப்புலி கருப்ப சுவாமி வாராரா.
தம்பி தம்பி
21 பந்திகளா 61 சேனைகளா
21 பந்திகளா 61 சேனைகளா
அத்தனையும் காத்து நிற்கும் எங்க ஆளடி கருப்பே வாட்டா
அத்தனையும் காத்து நிற்கும். அருவா பாழ பழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
அரிகரி கோவிந்தோ.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரங்கீடு கேடுங்குது.
ஐயா முழங்கால மடக்கி நிப்பா, முன்மண்டியும் போட்டு இருப்பா.
முழங்கால மடக்கி நிப்பான் முன்மண்டியும் போட்டு நிப்பான்
ஐயா பொட்டலில தானோ நிப்பா, அவ புவி விளங்க காத்து நிப்பா.
பொட்டலுடுமே தானும் நிப்பான். அருவா பாழ பழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரங்கீடு கேடுங்குது.
ஐயா அந்த அழகர் மலை எல்லையிலே, அந்த அழகர் மலை எல்லையிலே உனக்கு திறக்காத கதவுகளா, அந்த திறக்காத கதவுகளில் உனக்கு தினம்தோறும் பூஜைகளா, உன்னை அடைச்சு வச்ச கதவுக்குள்ளே உனக்கு அர்த்தரு மணக்குதடா, உன்னை பூட்டிய கதவுக்குள்ளே அழகர் மலை 18ஆம் படி கருப்பா உனக்கு பூவாசம் அடிக்குமடா. அழகர் மலை எல்லையில திறக்காத கதவுகளா,
அழகர் மலை எல்லையிலே திறக்காத கதவுகளா
திறக்காத கதவுகளில் உனக்கு தினந்தோறும் பூஜைகளா.
திறக்காத கதவுகளில் அருவாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா.
உங்களுக்கு கோலவ இடி முழங்குது என் பொண்ணழகி கோபுரங்கீடு கேடுங்குது.
ஐயா ஆதி நல்ல பௌர்ணமியில் முன் வாசல் திறந்து வைக்க
ஆடி நல்ல பௌர்ணமியில் முன் வாசல் திறந்து வைக்க தீர்த்தக்காரர் அக்காயம்மா அருவாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
தீர்த்தகர ராக்காயம்மா உனக்கு தீர்த்தத்தாலே குளிப்பாட்ட. வாயா கருப்பா.
உங்களுக்கு கோலவ இடி முழங்குது என் பொண்ணழகி கோபுரங்கீடு கெடுங்குது.
ஐயா நாவு தடுமாறாம நல்ல குறிய சொல்லிடணும்,
நாவு தடுமாறாமல் நல்ல குறியை சொல்லிடணும்.
வாக்கு தடுமாறாமல் நீங்க வழிகாட்ட வந்திடணும்.
வாக்கு தடுமாறாமல் அருவாப்பாள வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரம் கேட்டு கேடுங்குது.
ஐயா ஐயா உருட்டி மூலி பவனா ஒய்யாரமானி பவனா
உருட்டி மொழி பாவானா ஒய்யாரமாய் நிப்பாவானா
வெள்ள நல்ல குதிரை மேல அவர் விளையாடி வருபவரா.
வெள்ள நல்ல குதிரை மேல அருவா பாழ பழங்குது கருப்பனோட வேஷம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா.
உங்களுக்கு கொல்லப்ப கீட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா வீச்சருவா கைபிடிச்சு ஐயா விளையாடி வருபவரே, ஐயா வெள்ள நல்ல குதிரை மேலே ஐயா வேண்டு வரம் கொடுப்பவரே, அந்த பொன்னழகி கோட்ட வாசலிலே ஐயா புவி விளங்க அமர்ந்தவரே, ஐயா நாவு தடுமாறாம நீங்க நல்ல குறி சொல்லிடணும், உங்க வாக்கு தடுமாறாம நீ வழிகாட்டி நின்றிடணும், உன்னை தேடி வந்த மக்களுக்கு சேதங்களும் நேராமலே, உன்னை நாடி வந்த மக்களுக்கு பாதகங்கள் நேராமலே வடதுபுறமாய் வந்திடணும், வழிகாட்டி நின்றிடணும். வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கைவிடிச்சு
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கைபிடிச்சு
விளையாடி வருபவரே, நாங்க வேண்டும் வரம் கொடுப்பவரே.
விளையாடி வருபவரு அருவா பாழ பழங்குது கருப்பனோட வேஷம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்து.
உங்களுக்கு கொல்லப்ப கீட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா சந்தனத்தை பொட்டழகா சாந்தி தரும் வேறழகா
சந்தனத்தை போட்ட அழகா சாந்தி தரும் பேரழகா வெள்ள நல்ல வேட்டிக்காரா அருவா பாழ வழங்குது கருப்பனோட வேஷம் அருள் பொங்குது.
வெள்ள நல்ல வெட்டிக்காரா நீ விளையாடி வரணுமடா. ஹரிஹரி கோவிந்து.
உங்களுக்கு கோலப்ப கீட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா முறைத்த மூலி அழகா முள்ள நிற பல்ல அழகா
முறைத்த மொழி அழகா முல்லை நிற பல்ல அழகா
விரித்தடும் சடையழகா ஐயா வினை தீர்க்கும் பேரழகா.
விரித்தடும் சடையழகா அருவாப்பால வழங்குது கருப்பனோட வேஷம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்து.
உங்களுக்கு கோலப்ப கீட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா காத்தருளோ தெய்வம் ஐயா கை கொடுக்க வந்தீடையா,
காத்தருளும் தெய்வம் ஐயா கை கொடுக்க வந்திடையா சின்னஞ்சிறு சாமி மேலே அருவாப்பால வழங்குது கருப்பனோட வேஷம் அருள் பொங்குது.
சின்னஞ்சிறு சாமி மேலே நீ சீறி வர வேண்டும் ஐயா. ஹரிஹரி கோவிந்தோ.
உங்களுக்கு கொல்லப்ப கீட்டி முழங்குது என் பொண்ணழகி கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா இந்த ஊரையுமே காப்பவரே, ஐயா உத்தரவு சொல்பவரே, இந்த ஊர்வாக்கு பேர்வாக்கு ஐயா உறுதி வாக்கு கொடுப்பவரே, ஐயா சின்னஞ்சிறு பையன் மேலே நீ சீறி வர வேண்டுமடா, நீ சின்னஞ்சிறு பையன் மேலே நீ சீறி வர வேண்டுமடா.
உரையுமே காப்பவரே, உறுதி வாக்கு கொடுப்பவரே.
ஊரையுமே காப்பவரே, உறுதி வாக்கு கொடுப்பவரே.
உரையுமே காப்பவரே, உறுதி வாக்கு கொடுப்பவரே.
உரையுமே காப்பவரே, உறுதி வாக்கு கொடுப்பவரே.
சின்னஞ்சிறு பையன் மேலே நீ சீறி வர வேண்டுமாடா.
சின்ன சிறு பையன் மேலே அருவாப்பால பழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிகரி கோவிந்து.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது, என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
ஐயா ஏமா நல்ல சாமத்திலே இலக்குழுங்கா நேரத்திலே
ஏம நல்ல சாமத்திலே இளங்குழுங்கா நேரத்திலே
எல்லை விட்டு எழுபவரே, ஐயேழு உலகத்தை காத்தவரே.
எல்லை விட்டு எழுபவரே. அருவாப்பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிகரி கோவிந்து.
உங்களுக்கு கோலவ இடி முழங்குது, என் பொன்னழகி கோபுரம் கிடு கிடுங்குது.
ஐயா உங்க இந்த நாடு செழித்திடவே, இங்கு நல்ல மழை பெய்திடவே, இந்த பூமி செழித்திடவே, இங்கு புனித மழை பெய்திடவே, ஆத்தா உத்தமியே பத்தினியே ஒரு சொல் வாசகியே, இந்த சிலந்தங்குடி எல்லை காத்து நிற்கும் என் பொன்னழகி அம்மா, உன்னை நாடி வந்த மக்களுக்கு சேதங்கள் நேராமல், உன்னை தேடி வந்த மக்களுக்கு பாதகங்கள் நேராமல் வடதபுரம் நீ இருப்பாய். பொன்னழகி அம்மா வழித்துணையாய் நீ வருவாய். நாடு செழித்திடணும், நல்ல மழை பெய்திடணும்.
நாடு செழித்திடணும், நல்ல மழை பெய்திடணும்.
நாடு செழித்திடணும், நல்ல மழையும் பெய்திடணும்.
நாடு செழித்திடணும், நல்ல மழையும் பெய்திடணும்.
பூமி செழித்திடணும், இங்கு புனித மழையும் பெய்திடணும்.
பூமி செழித்திடணும். அருவாவால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிகரி கோவிந்து.
உங்களுக்கு கோலப்ப ஈட்டி முழங்குது, என் பொன்னழகி கோபுரங்கீடு கேடுங்குது.
ஆத்தா அள்ளி தரும் திருநீரு ஆயுசுக்கும் காத்திடணும்.
அள்ளிலது திருநீரு ஆயுசுக்கு காத்திடணும்.
சட்டக்கார அண்ணனோடு நீ சன்னதியா காத்திடணும்.
சாட்டக்கார அண்ணனோடு அருவாப்பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது. உங்களுக்கு கொல்லப்ப ஈட்டி முழங்குது, என் பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது.
உனக்கு அங்கே சிட்டி முழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது. உங்களுக்கு கொல்லம்ப கிட்டி முழங்குது, ஏ பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது. ஏ பொன்னழகி கோபுரங்கீடு கிடுங்குது. என் சிலந்தங்குடி பொன்னழகி கோபுரம் கிடுகிடுங்குது.